வாங்க மக்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கான வீடியோவில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இரநூத்தம்பது கிராம் சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு teaspoon, chicken sixty five masala ரெண்டு டீஸ்பூன், மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பத்து எம்எல் வினிகர் சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு கல் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து அரை மணி நேரம் ஊற வைங்க. அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் ஃப்ரைங் பேனில் பொரிக்கிற அளவுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றி கொதி வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு சிக்கனாக சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. ஒவ்வொரு பக்கமும் நல்லா வேகிற அளவு பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. ஒவ்வொரு பக்கமும் நல்லா வேகிற அளவு பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷன்லையுமே இருக்குது. சிக்கன் பீஸ் நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு பீஸ் எடுத்து நசுக்கி பார்த்துக்கிறேங்க. அவ்வளவுதான், சுவையான கிறிஸ்பியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தயார். அளவாக சாப்பிடுங்க, நல்ல விஷயத்தை சாப்பிடுங்க. உணவை எப்போதும் வீணாக்காதீங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய எவ்வித கருத்துக்களையும் கமெண்டில் பதிவிடவும்.